சாப்பிட்லையா நீ? சாப்பிட்லையா? இங்கே வா. இது என்னது? சாப்பிட்லையா? தயிர் சாப்பாடு தானே, சாப்பிட்லையா நீ? என்ன வேணும்? ஏன் சாப்பிட மாட்டேங்கிற? நீ ஏன் சாப்பிடாம இருக்கேன்னு தெரியும். சூடு வச்சுக்குவ, கண்ணு சூடு வச்சுக்குவ. முட்டையோடு சாப்பிட்ட மாதிரி தான் சாப்பிட்ட மாதிரி இருக்குமா? ஆ, உண்ணாவிரதம் இருக்கிறியா நீ? தயிரோட போட்டால் சாப்பிட மாட்ட, எக் இல்லாமல் சாப்பிட மாட்ட, உண்ணாவிரதம் இருந்து சாதிக்கிற. முட்டையோட போட்டால் அந்த சாப்பாடு உனக்கு உள்ளே இறங்கி இருந்தானே? ஃபுல்லாக பிணைஞ்சு வச்சிட்டேன்னா இப்போ இந்த சாப்பாடு எப்படி இறங்குதுன்னு பாரு. அங்கே பாரு, பாரு, பாரு.
என்னது?
முட்டை.
அவனுக்கா?
உண்ணாவிரதம் வந்து சாதிக்கிறான். இவ்வளோ நேரம் இந்த சோறு இருந்தது ஏதாவது கண்டுக்கிட்டானா?
ம்.
முட்டையை போடங்காட்டி சாப்பிட்றான். அநியாயம் பண்றாடா. ஆனா சாம சாப்பிடு, நீ சாப்பிடு. சாம் அநியாயம் பண்ற பாரு. சைடு பார்வை பாரு, சைடு பார்வை. இது உனக்கே நல்லா இருக்கா சாம்?
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
இவ்வளோ நேரம் தயிர் சோறு இருந்தது, அதை ஒரு வாய் கூட வைக்கல. முட்டை போட்டு வைக்கங்காட்டி சாப்பிட்ற.